நம்ப மறுக்கிறவர்களின் கண்களை யாரும் திறக்க முடியாது. கடினமான அந்த இதயத்தை மாற்றுவதும் இயலாத காரியம். பரிசேயர்களுடைய மனநிலை அப்படித்தான் இருந்தது. திருமுழுக்கு யோவானையும் ஏற்றுக்கொள்ளவில்லை, நிராகரித்தார்கள். அவர் சுட்டிக்காட்டிய மெசியாவாகிய இயேசுவை ஏற்றுக்கொள்ள கேள்வி மேல் கேட் கேள்வி கேட்டு, அதிகாரம் என்ன, ஆட்சி என்ன, நீர் யார், எங்களுக்கு அருங்குறி காட்டும் என்றெல்லாம் கேள்வியே கேட்டு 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 மனதை கடினப்படுத்தியே தான் கொண்டார்கள். இயேசுவினுடைய போதனைகள், புதுமைகள், அவருடைய வாழ்வு முறை எதுவுமே அவர்களை தொடவில்லை. பல நேரங்களிலே மதத்தை பின்பற்றுகின்றவர்கள் அல்லது திருவழிபாட்டிலே நல் கலந்து கொண்டு சாட்சிய வாழ்வு வாழ்கிறவர்கள் கூட இப்படிப்பட்ட கடின உள்ளம் வந்துவிட வாய்ப்பு உண்டு. சுயநலம் இருந்தால், நாம் நினைக்கிறபடி தான் கடவுள் செயலாற்ற வேண்டும் என்றிருந்தால் இந்த கடின உள்ளம்தான், அது மாற வேண்டும். யாக்கோபிலிருந்து ஒரு விண்மீன் உதிக்கும் என்று பிலேயாம் என்ற அந்த இறை வாக்கினர் வழியாக கடவுள் ஒரு இறை வாக்கை உரைக்கிறார். அந்த எண்ணிக்கை நூலை முழுதாக படித்தால் தெரியும். அந்த இறைவாக்கினரும் அரசரும் விரும்புவதும் நினைத்ததும் வேறு, கடவுள் சொல்லுவது வேறு. எனவே கடவுள் விருப்பத்தை அறிந்து கொண்டு இயேசு வழியாக பெற்றுக்கொண்ட மீட்பை உணர்ந்து ஏற்றுக்கொள்வோம். நமக்கு அறிவிக்கப்பட்டது நமக்கு தெரியும். தெரிந்ததை ஏற்றுக்கொண்டு வாழ்வதுதான் நல்லது. அது கிறிஸ்துமஸ் பெருவிழாவிற்கு சிறந்த தயாரிப்பும் கூட. இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.